அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஜூலை இருபது முதல் ஆகஸ்ட் இருபது வரை, ஆகஸ்ட் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை இந்த ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தெளிவு. ஏன்னா கிட்டத்தட்ட கமெண்ட்ஸில் பார்த்தா நைன்டி பர்சன்ட்டுக்கு மேலே பாசிட்டிவாக எனக்கு அப்படியே சொல்கிறீங்க, வீட்டில் கேமரா வச்சு பார்க்குற மாதிரி சொல்கிறீங்க, அதெல்லாம் சொல்கிறாங்க. அது சந்தோஷம். பட் ஒன்று ரெண்டு பேர் பேடாக டோட்டலாக எனக்கு இது ச ஒத்தே வரல, சரியாகவே இல்லை அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது வந்து கண்டிப்பாக எல்லோருக்கும் ஒத்து வரும்னு இல்லை. பட்டு நான் சொல்லக்கூடிய இந்த பலன்கள் எல்லோருக்கும் அது மாதிரி சூழலை கொடுக்கும். நடக்கக்கூடியது உங்கள் பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் நடக்கக்கூடிய தசாபுத்தி தான். எழுபத்தஞ்சு எண்பது சதவீதத்துக்கு மேலே அதுதான் வேலை பார்க்கும். இது வெறும் இருபது இருபத்தஞ்சி சதவீதம் தான் நம்ம இது கோச்சாரம். இருந்தாலும் இதுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறேன் அப்படின்னா அதற்கேற்ற சூழல் இருக்கும். ரிசல்ட் மேபி தசாபுத்தி நல்லா இருந்தால் பாசிட்டிவாகவும், தசாபுத்தி கெட்டதாக இருந்தால் கெட்டதாகவும் நடந்துகிட்ருக்கும். பட் இந்த மாதிரி சூழல்கள் இருக்கும், இந்த மாதிரி உணர்வுகள் இருக்கும். அதை நம்ம எப்படி கையாளணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது தான். இதுதான் Astro Mind Therapy-யோட நோக்கம். மற்ற அஸ்ட்ராலஜி சேனல்ஸை பார்க்குறப்ப அவங்க டைரெக்டாக பலன்களை சொல்லிகிட்டு இருப்பாங்க. நான் பலன்களை ரொம்ப லிமிட் பண்ணிவிட்டு உணர்வுகள் ரீதியாக தான் உங்களுக்கு வெளிப்படுத்திட்டு இருப்பேன். ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒவ்வொரு ராசியை பற்றி நான் சொல்கிறப்ப, ராசி அப்படின்னு இருக்கிறவங்க எக்ஸ்டர்னலாக அதற்கேற்ற சூழல் இருக்கும், உங்களுடைய வெளிப்பாடுகள் செயல்பாடுகள் அப்படி இருக்கும். அதை வச்சுக்கணும். சந்திரன் அப்படிங்கிறப்ப அது புத்திக்குரிய கோள். அது மாதிரி அப்படி யோசிச்சுட்டு அது மாதிரி சூழலுக்கு ஏற்றபடி புத்தியை பயன்படுத்தி செயல்படுத்துவீங்க. பட் லக்னத்துக்கு அப்படின்னு சொல்கிறப்ப, லக்னத்துக்கு பலன் பலன் பார்க்கிறப்ப அது இன்டர்னலாக உணர்வுகளில் தாக்கத்தை ஏற்படுத்தும். புத்தி வேற, உணர்வுகள் வேற.
புத்தி ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கும், உணர்வுகள் வீக்காக இருக்கும். இந்த லக்னம் தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படிம்பாங்க. ஏன்னா அதுபடி தான் நடக்க போகும். அதை வச்சு தான் அந்த பலன்கள் தீர்மானிக்கப்படுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ நான் வந்து உதாரணத்துக்கு மேஷ லக்னம் மேஷ ராசின்னு சொல்கிறேன்னா, மேஷ லக்னத்தில் பிறந்தவங்க இந்த வீடியோவும் பார்க்கணும், மேஷ ராசியில் பிறந்தவங்களும் இந்த வீடியோ பார்க்கணும். மேஷ லக்னக்காரர்களுக்கு இன்டர்னலாக அந்த உணர்வுகளில் அந்த பாதிப்பை ஏற்படுத்தும், எக்ஸ்டர்னலாக ஏன்னா அது மாதிரி அர்ஜி இருக்கும் அந்த உணர்வுகளில் நான் சொல்லக்கூடிய பலன்களுக்கு ஏற்றபடி. ராசிப்படி பார்த்தீங்கன்னா அதற்கேற்ற சூழல், அதற்கேற்ற வெளிப்பாடுகள், செயல்பாடுகள் இருக்கும். அதை புரிஞ்சுக்கணும். அதே போல தான் ஒவ்வொரு லக்னம் ராசிக்கும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். லக்னம்ங்கிறது இன்டர்னலாக வேலை பார்க்கறது, ராசிங்கிறது எக்ஸ்டர்னலாக புத்தியில் யோசித்து உடனே சூழலுக்கு ஏற்றபடி புத்தியை பயன்படுத்தி செயல்படுத்துவது, அது ராசி. இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்துருவோம். இப்போது விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த மாதம் என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது ஒன்றுமே புரியாத சூழலில் கூட்டு கை கொடுக்கும். மீண்டும் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தலை தலைப்பை சொல்கிறேன். ஒன்றுமே புரியாத சூழலில் கூட்டு கை கொடுக்கும். ஆக ஒன்றுமே புரியலன்னு குழப்பம், பயம், உடம்பு ரீதியாக, சூழல் ரீதியாக சிக்கல்கள், மற்றவங்க ரீதியாக பிரச்சனைகள் இதெல்லாம் வரும். இருந்தாலும் அதற்கு சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு கூட்டாளி உங்களுக்கு உதவுற மாதிரி, அவங்க உங்களுக்கு கை கொடுத்து தூக்கி விடுற மாதிரி கண்டிப்பாக நடக்கும். ஏன் அதை மாதிரி உங்களுக்கு ஒரு பலன் கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான செவ்வாய் பத்தாம் இடத்தில் இருக்கிறார். பாவிகள் பத்தாம் இடத்துல இருந்தால் சிறப்பு தான், நல்லா இருக்கும். அவர் கிட்டத்தட்ட இருபத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் பத்தில் இருக்கார். அடுத்து பதினோராம் இடம். ரெண்டுமே நல்லா இருக்கு. வேலை தொழில் ரீதியாக உங்களை அசைக்க முடியாது. குத்து மதிப்பாகவே ஜெயிப்பீங்க. என்னதான் ஒரு குழப்பம், பயம் இது இருந்தாலும் அது பாட்டுக்கு நடக்கும். நீங்கள் ஒன்றுமே செஞ்சிருக்காம சாதாரணமாக செஞ்சிருப்பீங்க. அதுக்கே மிக சிறப்பான பலன்கள், நன்மையான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். லாபத்தை பார்ப்பீர்கள், அந்தஸ்து மரியாதையை கண்டிப்பாக பார்ப்பீங்க. அண்டு ஐந்து குடைவன் எட்டில் இருக்கிறதால மற்றவங்க சூழல் கூட்டாளிகள் கொஞ்சம் முரண்பாடாக இருந்தாலும், அவங்க வலிமை பெற்று இருந்தாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். அதுக்கு கொஞ்சம் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. அந்த உங்களை எதிர்க்கிறவங்களே கூட்டாளிகளாக மாறுவது, இல்லாட்டி வேறு நல்ல நபர்கள் உங்களுக்கு நேர்மையானவர்கள் கூட்டாளிகளாக வந்து அந்த கை கொடுத்து தூக்கிறதுன்னு பண்ணுவாங்க. இருந்தாலும் அஷ்டம குருவாக இருப்பதால் கை காசெல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க. ஏமாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
ஏதாவது இழந்துடுறது, திருட்டு போயிடுச்சு, இந்த ஈஸியாக லிக்விடிட்டி ஆகக்கூடிய பொருள்கள் கேஷாவோ கோல்டாவோ வச்சுக்கக்கூடாது. இப்போ இந்த செல்ஃபோன்லாம் வந்து காஸ்ட்லியாக இருக்குது, அதெல்லாம் வைக்கிறப்ப எங்கேயாவது வச்சுட்டு வந்துடுவீங்க, காணா போயிடுச்சுவீங்க. இல்லை ஒரு பொருளை வாங்குறீங்க அப்படின்னாக்கா அந்த பொருள் வாங்குறப்ப அதோட விலையெல்லாம் இப்போ தான் நெட்டு எல்லாத்துலேயுமே தெரியுது, அதெல்லாம் பார்த்துட்டு வாங்குங்க. இல்லாட்டி ஏமாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னாக்கா உங்களை அறியாமல் பார்த்து தப்பிச்சுக்குவீங்க. இல்லை கெட்ட தசாபுத்தின்னா அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, அது மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் மெடிடேட் பண்ணிக்கங்க, அப்போ தான் விழிப்புணர்வு வரும் உங்களுக்கு. இந்த சனி பகவானும் ஐந்தாம் இடத்துல இருக்கிறது. பொதுவாக ஒரு கோள் ஐந்தில் இருந்தால் பெருசாக கெடுக்காது. இருந்தாலும் பாவிகள் மூணு ஆறு பதினொன்றில் ஈவன் பத்தில் இருந்தால் கூட நல்லது. ஆனால் ஐந்தாம் இடத்துல இருக்கிறப்ப மனசில் ஒரு டல்லு, ஒன்றும் புரியல, ஒன்றும் புரியாத சூழல்ங்கிறது அந்த சனி பகவானை வச்சு தான் சொன்னேன். ஒரு மந்தமாக இருக்குது, டல்லாக இருக்குது, என்ன செய்யறதுன்னு தெரியல, இப்படி ஏமாந்துட்டேனே, இப்படி அறியாமையாக இருக்கிறேனே, இப்படி கேவலமாக என் நிலமை இருக்குதே அப்படின்லாம் சில டைம் ஃபீல் பண்ணுற மாதிரி வரும். அதுக்கு இந்த சனி பகவான் காரணமாவார். ஆனால் அவன் வக்ரம் பெறதால அதற்கு ஒரு தெளிவு கிடைச்சிரும். இப்போ நடக்கக்கூடிய தப்பு மீண்டும் நடக்காதபடி உங்களுக்கு ஞானம், அறிவுங்கிறத தாண்டி அந்த அனுபவத்தால் கிடைக்கக்கூடிய அந்த ஞானம் கிடைச்சிரும். அது உங்களுடைய மரபணுவிலேயே பதிகிற மாதிரி. உங்களை அறியாமல் அனிச்சை செயலாகவே நல்லது அல்லாவற்று அல்லாததை, நல்லது இல்லாததை அப்படி ஒதுக்கக்கூடிய தன்மையெல்லாம் பக்காவாக வரும். ஐந்தில் இருக்கிறது அப்படி பண்ணும். மெடிடேட் பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த சனி பகவான் அப்படி கொடுப்பார். அவரும் வக்ரம் பெற்று போயிருக்கார். ரொம்ப நல்லவங்கன்னு நினைக்கிறவங்க தான் உங்களை ஏமாற்றுவாங்க. கெட்டவங்க, புதிய ஆளுங்க, வேற மாதிரி அப்படின்னு நினைக்கிற ஆளுங்க ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க. உங்களுக்கும் அப்படிதான் தோணும். அதனால மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்க உங்க புத்தி சொல்கிறபடி நீங்கள் நடக்காம உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதை நடக்கிறதுக்கான தன்மை வந்துடும். மெடிடேட் பண்ணிக்கலன்னா பைத்தியம் மாதிரி சிக்கல் பண்ணுவீங்க, வம்பு. அதை பார்த்துக்கணும். ஏழாம் இடத்ததிபதி ஏழு பன்னிரெண்டு கூடிய அந்த சுக்கிரனும் ஆட்சியாக இருப்பது மற்றவங்க சூழலுக்கு தான் வெயிட் இருக்கும். அதனால ஈஸியாக ஏமாத்திடுவாங்க, ஜாக்கிரதை. இருந்தாலும் அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாதுன்னு வச்சுக்கோங்க. போனா போயிட்டு போகுதுன்னு இனிமே நான் எச்சரிக்கையாக இருப்பேன், இனிமே ஏமாற மாட்டேன், இந்த இழப்பு வராதபடி பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் உங்களால் சொல்ல முடியும். ஏன்னா செவ்வாய் பத்து பதினொன்றில் பிரவேசம் பண்ணுறது சூப்பர். அண்டு பத்தாம் இடத்ததிபதி சாரி ஒன்பதாம் இடத்ததிபதி சந்திரன் அவர் மாறிக்கிட்டே இருப்பார். அவரை கணக்கில் எடுத்துக்க வேண்டாம். ஆனால் ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருக்கிறது, பத்தாம் இடத்துல இருக்கிறப்ப தர்ம கர்மாதிபதி யோகமும் வெளிப்படும். ஒன்பதுக்குரியவன் பத்துல இருக்கிறப்ப, பத்துக்குரியவன் ஒன்பதுல இருக்கிறப்ப அந்த இது நடக்கும். அதான் நட சொன்னேன் இல்லை ஆரம்பத்துலேயே, அது பாட்டுக்கு நடக்கும். நீங்கள் பெரிய ஸ்ட்ரெயின் பண்ண மாட்டீங்க. ஆனால் உங்களுக்கு ஆயிரத்தெட்டு ஸ்ட்ரெயின் வரும்.
Before taking the job, ஒரு வேலையை செய்யறதுக்கு முன்னாடி, ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஆயிரத்தெட்டு பயம், குழப்பம், இன்எஃபிஷியன்சி இதெல்லாம் வரும். கையில் வந்த பிறகு அது பாட்டுக்கு போயிட்டுருக்கும். நீங்கள் ஏதோ செய்ய வேண்டியது செஞ்சிட்ருப்பீங்க. மெடிடேட் பண்ணிவிட்டு ஏதோ சாதாரணமாக செய்யுங்க. அது பாட்டுக்கு பிரம்மாண்ட வெற்றி, உங்களிடமிருந்து அந்த நிபுணத்துவம் வெளிப்படும், பக்காவாக இருக்கும். ஏன்னா எட்டு பதினொன்று கூடிய அந்த புதனும் இருக்கிறார் ஒன்பதாம் இடத்துல. எதிர்பாராத அதிர்ஷ்டம், லாபம் இந்த பூர்வ பாக்கியம் வழியாக வேலை நடக்கும். அதுக்கு மெடிடேட் பண்ணிட்டா தான் நல்லது. சூரியனையே வென்ற புதனாக இருக்கிறார். அதனால பெரிய அளவுக்கு மறைமுக வருவாய், எதிர்பாராத லாபம் இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால மெடிடேட் பண்ணிக்கங்க. ஒன்றுமே புரியலன்னு குழம்பிக்கிட்டு இருக்க வேணாம். அதுக்கேற்றபடி ஒரு கை கொடுக்குற மாதிரி ஆட்கள், நட்புக்கள் எல்லாமே கிடைக்கும். அதுக்கு மெடிடேட் பண்ணாதான், இல்லாட்டி அந்த மாதிரி வரக்கூடிய ஆளை கூட நீங்கள் பயந்துக்கிட்டு ஒ ஒதுக்கி விட்டுருவீங்க. அவன் மேலே நம்பிக்கை இல்லாமல் கெடுத்து விட்டுருவீங்க. அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். அதனால தான் ஒன்றுமே புரியாத சூழலில் கூட்டு கை கொடுக்கணும். அவங்களா வராங்க, உதவி செய்கிறாங்கன்னா அக்செப்ட் பண்ணிக்கங்க. ஏற்கனவே ஏமாந்துருக்கீங்க, விரயத்தை சந்திரி சந்திச்சிருக்கீங்கிறப்ப உங்களுக்கு அறியாமல் அந்த ஞானம் வந்துடும். அது மெடிடேட் பண்ணாதான் வரும், தப்பிக்க முடியும். செவ்வாயும் பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் பத்தில் இருக்கிறவர் அடுத்து பதினொன்றில் வர்றப்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ பேராசையான விஷயங்களும் நடைபெறும். அண்ட் சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் ஆட்சியாக இருக்கிறார். மற்றவங்களுக்கு வெயிட் ஏறும். அப்புறம் அதுவும் மறையிறது விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தும். மற்றவங்க சூழல் வழியாக, கூட்டாளிகள் வழியாக எதிர்பாராத நல்ல வகையில் கூட்டு கிடைக்கிறது, கூட்டு வழியாக அப்படி ஒரு திருப்தி, சந்தோஷம், நிம்மதி கிடைக்கிறது, இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். அதனால தான் இந்த தலைப்பை கொடுத்துருக்கேன். மெடிடேட் பண்ணிக்கங்க. அப்போதான் நாலு பத்தில் இருக்கிற ராகு நல்ல சிந்தனைகள், பெரிய ஆராய்ச்சி இல்லாமல் உங்கள் வித்தை திறமையை, புதிய விஷயங்களை முயற்சிக்கிறது, அதன் மூலம் ரிசல்ட்டை பார்க்கறது, அதெல்லாம் கண்டிப்பாக நடத்துவார். இல்லாட்டி குழம்பிக்கிட்டு பயந்துக்கிட்டு நான் செய்கிறேன் நான்கிற அகங்காரத்தில் செஞ்சீங்கன்னா அதுக்கு லிமிட்டட் சக்ஸஸ் தான் கிடைக்கும். இல்லாட்டி அது ஃபெயிலியராக போயிடும். அதை ஒன்றுமே புரியாத சூழல்லாம் நான்கிற தன்மையில் தான் வரும். இதே மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா என்ன நம்மளுக்கு என்ன புரிய வேண்டியிருக்கு, இது இப்படி தான் சூழல் வருதுன்னா இதுக்கு என்ன செய்யணுமோ செய்வோம், அவர் பார்த்துக்கிட்டோம், நம்ம என்ன செய்ய போகிறோன்னு சூழலை பற்றி கவலையே படாமல் வேலை பார்ப்பீங்க. அப்படி பண்ணீங்கன்னா தான் விருச்சிக லக்னம் என்று விருச்சிக ராசி அன்புள்ளங்கள் மிராக்கில் பார்ப்பீங்க. சூரியனும் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் பத்தாம் இடம் வர்றார். ரெண்டுமே சிறப்பு தான். பத்தில் வர்றப்ப நீங்கள் ப்ரூஃப் ப்ரூஃப் பண்ணியிருப்பீங்க உங்களை. பதினேழு எட்டுக்கு அப்புறம் ஏய் இவன் கில்லாடிடா, இவன் திறமசாலிடா, இவன் பெரிய மனுஷன்டா, இவன் சூப்பர் ஆள்டா, இவன்ட்டு அவ்வளவு திறமை இருக்குது, இவனுக்கு பொறுப்பை கொடுறா அப்படின்னு தலைமை பொறுப்புகள்லாம் வரும்.
அதுக்கு மெடிடேட் பண்ணிக்கங்க. இல்லாட்டி வீக்காக உங்களை அறியாமல் கெடுத்து விட்டுருவீங்க. ஏன்னா காலப்புருஷ தத்துவப்படி எட்டாவது ராசிங்கிறதால தான் டபக்குன்னு எடுத்தேன் கவுத்தேன்னு டப்புன்னு பிகவ் பண்ணிடுவீங்க. நல்லவங்களை கெடுத்துக்கிறது, கெட்டவங்களை நம்பி மாட்டிக்கிறது, இப்படிலாம் பண்ணுவீங்க. அதனால தான் லைட்டாக செல்லமாக பைத்தியம்னு சொல்லி திட்டுவேன். நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களை மாதிரி ஒரு சூப்பர் ஸ்டார் இருக்க முடியாது. அந்த ஆல் டைம் வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாலும் சொல்லியிருப்பேன். ரொம்ப ஜெயிலில் இருந்து கீழே இருக்கிறவங்களும் விருச்சிக ராசிகள் அதிகம் இருப்பாங்க. அதே மாதிரி உச்சத்தில் இருப்பவங்களும் அந்த விருச்சிக ராசிகள் இருப்பாங்க. டாப்பில் ஒரு கம்பெனியோட பெரிய இது, பெரிய அரசியல் கட்சி தலைவர், பெரிய மனுஷன், ஊர் பெரிய மனுஷன், இதெல்லாம் விருச்சிகம் இருக்கும். இத்தனைக்கும் வெடுக்கு வெடுக்குன்னு கொட்டிக்கிட்டு இருக்கும். இருந்தாலும் எல்லாரும் லவ் பண்ணுவாங்க. ஆமாம், வெடுக்கு வெடுக்குன்னு திட்டினாலும் நல்லா வேண்டாம் அப்படின்ட்டு. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.